தனம் குடும்ப வாக்கு நல்லா குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் கணவனுக்கு நீண்டனால இருந்த கஷ்டம் தீரும் தனுசுல இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கும் தொழில் மாற்றம் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இனிய குறுப்பயிற்சி நல்வாழ்த்துக்கள் இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பயிற்சி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பயிற்சியில் சனி கிடையாது கேது கிடையாது குரு பயிற்சி மட்டுமே இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கியபடியும் திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பயிற்சி அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆலங்குடி குருஸ்தலம் ஆலங்குடி வந்து ரொம்ப முக்கியம் ஆறாம் இடத்தில் குரு வர்றார் தென்குடி திட்டை ஆலங்குடி போன்ற பிரசித்தி பெற்ற குருஸ்தலம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு அஞ்சில் இருந்த குரு ஆறுக்கு வர்றார் முகத்தில் உள்ள உறுப்பு முதுகு கழிவுகள் கொஞ்சம் கவனம் தனம் குடும்ப வாக்கு நல்லாகும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் கணவனுக்கு நாளாக இருந்த கஷ்டம் தீரும் உங்கள் மீது கணவருக்கு ரொம்ப அன்பு வரும் சாரி சாரின்னு உங்ககிட்ட கேட்டுக்கினே அப்படியே சுற்றுவார் உங்களை சுற்றி குட்டி போட்ட போன மாதிரி நீங்கள் கேட்காதெல்லாம் வாங்கி கொடுப்பார் செய்து முடிப்பார் சுபவிரியத்துக்கு அனுகூலம் ஏற்படும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க தனுசுல இருக்கிறவங்க ரொம்ப நல்லாயிருக்கும் தொழில் மாற்றம் கிடைக்கும் அடிமை தொழிலருந்து தனிப்பட்ட தொழிலெலாம் தொடங்குவீங்க விருதுகள் கிடைக்கும் கௌரவம் கிடைக்கும் நல்ல ட்ராவல் ஏற்படும் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே சுபகாரியெல்லாம் நடக்கும் அது உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நடக்கும் ரத்த பந்த உறவுகளுக்கு நடக்கும் குழந்தைங்களுக்கு நடக்கும் எல்லாருக்கும் நடக்கும் அது நடக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் ஞாபகத்தில் வச்சுக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வியாபார அமைப்பெல்லாம் மாறும் கூட்டு தொழிலேருந்து தனியாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் வேறு என்ன வேணும் அதோட திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் உணர்ச்சி வசப்படுவதெல்லாம் விட்டுருங்க சிக்கல்லேருந்து மாறிடுங்க கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை தனுசுக்கு நல்ல நல்ல விஷயம் ஆச்சு வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு விஜு மாட்டுறது வீட்டில் இன்டீரியர் பண்ணுறது சின்ன டிவியை பெருசாகிறது சின்ன சின்ன சந்தோஷம்லாம் கை கொடுக்கும் வண்டியில் மாற்றம் முக்கியமாக பார்க்கணும் உங்களால் துணை அல்லது துணைவியார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களோட தியாகம் ஒப்பற்றது என்பதை அவர்கள் உணரக்கூடிய அமைப்பு வெளியாட்கள் யார் எது சொன்னாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காது பார்த்துக்கொள்ளும் தனுசுக்கு மிக முக்கியம் அது சுக்கரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் குரு பயிற்சி என்றார் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார் அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார் கேதுவானவர் கண்ணியில் வீட்டிருக்கிறார் இந்த குருப்பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வேன் ஏற்கனவே உலக அளவில் பொருளாதாரங்கள் குழப்பம் இயற்கை பேரழிவுகள் தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம் பஞ்சம் பிரச்சனை ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள் மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள் மருத்துவத்துறையில் சாதனைகள் பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும் முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும் நலத்தில் முதலீடு செய்வதும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் எல்லாம் கொலப்பீடிகள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம் அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குருப்பெயர்ச்சி மீடியாவ்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட் பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு அறுபது நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரவுக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம் நாக வைத்துக்கொள் எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஒரு நிறைய விஷயங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம் அந்த கணக்கில் கொண்டு தான் நம்ம பார்ப்போம் ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும் இறைவனுடைய ஆசிர்வாதத்தால் நல்லது செய்யும் சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிற்றுறதுக்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும் இதில் முக்கியமாக பார்க்க வருது இதெல்லாம் புதுப்பலன் நிறைய கோயில்கள்மா தெய்வம் இருக்கும் ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு அது நிறைய பேருக்கு புரியாது அதாவது முருகர் என வழிபாடுவேன் சொல்வாங்க அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு அதை பழனி முருகர் என்றால் நினைத்துக் கொள்ளுங்கள் பழனி முருகளில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு நிலம் வாங்கியும் பிரச்சனை ஆகுது ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது தேவையில்லாத மன நிம்மதி இல்லை தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லோரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும் மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயிரச்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும் இல்லை அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும் தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள் அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம் அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம் வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி போவோம் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சொத்தி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எல்லாம் தீரும் அதாவது ஏழ்ற சனின்னா ஒன்றுமே இல்லை ஒரு பெரிய விஷயமே கிடையாது எப்பேற்பட்ட மனிதனுக்கும் இருபத்தேழரை வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இருபத்தேழரை வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள் அது யாராக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி மகத்திற்கு மகரத்திற்கு வந்து கடைசி ரெண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி கும்பத்துக்கு அஞ்சு ஆண்டுகள் இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார் ஸோ மீனத்திற்கு வந்து இனி ஏழரை வருடங்கள் இருக்கிறது இப்போ ஆறு மாதம் போனாலும் இன்னும் ஏழு வருடங்கள் இருக்குது சனிக்கு பிடித்தமான இடங்கள்லாம் இருக்குது இந்த வாகனத்தில் போகிறது கூடா நண்பர்களால் கேடு விளைவது இதெல்லாம் நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் நீங்களே இதில் கவனமாக இருக்கும்